அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஐடி பாரதி ராஜா. எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அண்ணன் ஜிவி பெருமாள் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் thank பண்ணுறேன். ஒரு புதுவிதமான கண்டென்ட் எடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. வித்தியாசமான கதை, இது வரைக்கும் சினிமா உலகத்தில் வராத கதை. அதே நேரத்தில் இந்த படத்தில் வந்து 7 சாங்கு, 7 சாங்குமே நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் நிறைய லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இந்த படத்துக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் முடியும். நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து இதை சேர்க்கணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
குமாரவேலன் வேதகிரி. இந்த படத்தில் பெருமாள் சாரோட திரைக்கதையிலேருந்து இந்த டைலாக்ஸ்லேருந்து அவரோட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் பாடலாசிரியராக நான் பணிபுரிஞ்சுக்கிறேன். நம்ம பாரதி ராஜா சார் தான் இந்த வாய்ப்பு எனக்கு அளிச்சாங்க. இவர் கதை சொல்லும் போது ஒரு 1.5 மணி நேரம் கதை சொன்னார். முழுசாக நான் உள்வாங்கிக்கணுன்றதுக்காக அப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பாமல் அண்ணன் சொல்கிறத அப்படியே கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இதை எடுத்துட்டிங்கன்னா இது மக்களை போய் நல்லா சேரணும்னு அப்படின்ற ஒரு ஆசையில் அவரோட நான் பயணிச்சிருந்தேன் ஒரு வருஷமாக.
ஆண், நான் பெண் கிடையாது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி நான் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்து ஆணாக தான் பண்ணுவேன். எங்கள் அப்பாவே என்னை பையனாக தான் வச்சு சொல்லி வளர்த்தாரு. அதாவது இதில் வந்து நான் தப்பாக சொல்லலை, சமூகத்துக்கு வேண்டிய மாதிரி அவர் எடுத்திருக்காரு. ஆனால் இயற்கையாகவே நிறையா வந்து பெண் வந்து, அதாவது கடவுளோட படைப்பு, எல்லாரும் வந்து ஆண் மாதிரி மனது சில பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சில ஆணுக்கு பெண் மாதிரி மனது கொடுத்துருக்காங்க. அதாவது அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்போ என்ன மாதிரி கடவுளோட படைப்பு இதுவும் கிடையாது, இதுவும் வந்து கடவுளோட செயல் தானே இது. எனக்கு அந்த மாதிரி தோணி நான் ஆணாக வளர்ந்துருக்கேன். நான் ஸோ நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். முன்னாடி பெண்ணாக இருந்த போது நிறையா அடிமைத்தனத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஒரு புது புது பிறப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, புது பிறவி கிடைச்சிருக்கு. இது வந்து அது சார் சொன்ன மாதிரி மெடிக்கல் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், சமூகத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த ஒரு பெண்ணாக இருந்து நம்ம தப்பான சரீரத்தில் நம்ம ட்ராப் ஆயிட்டோமே அப்படின்னு நினச்ச மனசு கஷ்டத்தோட இதை எவ்வளோ வேணால் பொறுத்துக்கலாம், எவ்வளோ சர்ஜரி வேணாலும் பொறுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு பிடிச்ச உடம்பு எனக்கு கிடைக்கிறது. அதாவது சில இயற்கையாகவே கிடைக்காது, செயற்கையாக பண்ணலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருக்கு இப்போ. ஸோ எங்களை மாதிரி இருக்கிறவங்க மனது ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு சயின்ஸோட உதவி, மெடிக்கல் டெக்னாலஜி உதவி நாடுறது தப்பே கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு வந்து உறுப்பை வச்சு ஒருத்தர் ஆண் இல்லை பெண் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. மனது தான் முக்கியம். அதில் சின்ன வயசுலேருந்து எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோம், எப்படி நடந்துக்கிறோம், உணர்வு, அந்த உணர்வு தான் முக்கியம். அதனால அந்த உணர்ச்சி பூர்வமாக நான் வந்து ஆணாக மாறியிருக்கேன். ஆனால் அந்த சாரோட கதையில் வந்து தேவைக்காக காதலுக்காக அவங்க மாறியிருக்காங்க. அதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். ஏதாவது வாழறது தப்பு கிடையாது. உணர்வு பூர்வமாக நான் அப்படி இருந்தேன். இப்போ வந்து அந்த கடவுள் கொடுத்த சரீரத்தை நான் மாற்றிருக்கேன். ஏன்னா எனக்கு இது வந்து ஃப்ரீடமை கொடுக்குது.
முன்னாடி பெண்ணாக இருந்தபோது நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஆண்னாக்க எத்தனை மணிக்கு வந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ஃப்ரீடம், எல்லா விதத்துலையும் ஃப்ரீடம் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீடத்தில் நான் வந்து கடவுள் புண்ணியத்தில் நான் வந்து அனுபவிக்கிறேன். அதாவது கடவுளும் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. அதனால தான் என்னால் இந்த மெடிக்கல் டெக்னாலஜி தேடி என்னால் எனக்கு புரிஞ்ச சரீரத்தை நான் பெற முடிஞ்சுது. அதனால இதுவும் கரெக்டு தான், அதுவும் சரிதான். சார் சொன்னது சமூகத்துக்கு கண்ணோட்டத்துக்கு கரெக்டாக இருக்குது. பட் உணர்வுபூர்வமான விஷயத்துக்கு இப்போ நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு நான் உணர்றேன். அதே நேரத்தில் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பெண்ணுக்கு வந்து பெண் ஆணாக மாறி வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி அதாவது அப்பாவாகிறது, அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணாக மாறி அம்மாவாகிறது, அதுவும் சிறிது காலத்தில் ரிசர்ச்லாம் நடந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள் அதுவும் சாத்தியமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கிடையாது. யாருமே துணிச்சலாக வரமாட்டாங்க. உணர்வை அப்படி மனசுக்குள்ளே பூட்டி வச்சு சூசைட் பண்ணிப்பாங்க. அதை விட இது பெட்டர் வந்து வாழணும், இப்படியான வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு வந்து பண்ணுறாங்க. அதுக்காக தான் மெடிக்கல் டெக்னாலஜிலாம் எங்களுக்கு உதவுறது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன்.
சார், இந்தியாவில் இந்த மாதிரி மருத்துவ வசதி இருக்கா?
அதே மாதிரி சார் வந்து
எவ்வளோ செலவாகும்? இல்லை வெளிநாடு தான்?
ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வெளிநாட்டில் இருந்தது, அதான் எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இந்தியாவில் என்னன்னா இந்த மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி வெளியில் சொல்ல முடியாமல், குடும்பத்தில் சொல்ல முடியாமல், நண்பர்கள் சொல்ல முடியாமல் இருக்காங்க. அதை புரிஞ்சுட்டு நிறைய பேர் ஃபாரினில் போய் கல்வி கற்று, உயர்கல்வி கற்று அந்த டெக்னாலஜி, அந்த எக்யூப்மெண்ட் அதெல்லாம் பயிற்சி கொண்டு இங்கே வந்து செய்கிறாங்க. அதாவது பாம்பேல நிறைய அந்த மாதிரி செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு லைவ் எக்ஸாம்பிள், பீகாரில் வந்து அஞ்சு பொண்ணுங்களை பெற்றிருக்காரு ஒரு அப்பா. அவரால் என்ன விவசாயத்தில் என்ன பண்ண முடியும்? பண்ண முடியும். பையன் இருக்கணும்னு ஆசை. மூத்த பொண்ணை வந்து பையனாக மாற்றி தன்னோட விவசாய தொழிலில் ஈடுபட்டு இப்போ பையனாக மாற்றி அந்த பையன் வந்து 4 தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு துணையாக இருக்கணும்.
எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ஸ் ஆகும் அப்ராக்சிமேட்னா? இந்தியா மாதிரி நாட்டில் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்?
இந்தியா மாதிரி நாட்டில் முழுசாக ஒரு பெண் ஆணாக மாறுதுன்னா ஒரு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும்.
ஓகே, சட்டப்பூர்வமாக அனுமதி இருக்காது.
அதே மாதிரி
நீங்கள் ஆதார் கார்டில் இதிலே மாற்ற முடியுமா?
எல்லாமே மாற்றியாச்சு. நானே மாற்றிருக்கேன். பார் கவுன்சில் கார்டுலேருந்து நான் மாற்றிருக்கேன் ஃபுல்லாக. என்னோட மெயில் அப்படின்னு வருது என்னோட இதில்.
வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து எக்ஸ்பென்சிவான விஷயம் வந்து.
மேடம் இங்கே கிட்ட வந்து நல்லா மைக் கிட்ட வந்து.
கொஞ்சம் முன்னால வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு காப்பீடு திட்டம்.
சரி.
இப்போ திருநங்கையா மாறுறோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் ஒரு ஆணிலிருந்து ஒரு திருநங்கையா இயற்கையாகவே நான் பிறந்து திருநங்கையா மாறுறேன்னு வச்சுக்கோன்னா, ஒரு காப்பீடு திட்டம் கவர்மெண்ட் மூலமாக எங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு நாங்கள் இந்திய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக சமூக நலத்துறைக்கு கீழே வந்து அந்த கார்டு இயங்கும். அது மூலமாக வந்து எங்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடு அட்டை கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு இப்போ ஃப்ரீயாகவும் சர்ஜரி நிறைய பேர் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் பெண்லேருந்து ஆணாக மாறுது, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு போடுவாங்க. அது இல்லாமல் மேல் அப்படின்னு வாழறதுக்கு அது கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஒரு ஃபீமேல் வந்து மேலாகவும் வாழலாம். மேல் வந்து சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ஃபீமேலுக்கு நம்மளோட அடையாள அட்டைகள் எல்லாத்துலேயுமே வந்து எந்த ஜெண்டர் நமக்கு விருப்பமோ, நம்ம மனசு எந்த ஜெண்டரை நோக்கி இருக்கோ அந்த ஜெண்டர் நம்ம போட்டு நம்மளை வந்து அந்த மாதிரி எல்லாரும் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமே நமக்கு இடம் கொடுக்குது. அதே மாதிரி சமூகத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கிட்டு வராங்க. அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது.
நீங்க சொல்றது சரி.
ஸ்ரீதீப்.
நீங்க சொல்றது சரி. இயல்பாகவே இயற்சதை மாற்றுறதுல அவங்க விருப்பப்பட்டு அவங்க திருநங்கையாவோ திருநங்கையாவோ மாறுறது ஓகே. ஆனால் விருப்பம் இல்லாமல் காதலுக்காக மாற்றுறது எப்படி சரி?
அதாவது அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்க சார். அதாவது ஒரு வாழ்க்கை வந்து ஒரு 21 18 வயசு ஆனதுக்கும் எல்லாருக்கும் ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஓட்டிங் ரைட்ஸ்னா ஒரு அதாவது உலகத்துல கையில வேண்ட தரவு தேர்ந்தெடுக்கிறது இருக்கு.
சார் கேட்கறதுன்னா காதலுக்காக அவங்க எப்படி சரீரத்தை மாத்துறீங்கன்னு உங்க கொஸ்டின்.
நம்ம சரீரம், நம்மளோட சரீரம்.
இருங்க காதலுக்காக தன்னுடைய சரீரத்தை எப்படி மாத்திருக்காங்கன்னு கேக்குறீங்க.
யாராவது ஒருத்தவங்க பேசுங்க.
அவங்க வந்து உயிருக்கு பயந்து
இல்லை, அதுக்கு எவ்வளவோ திரைக்கதை இருக்கு. வேற எப்படி வேணா அது
ஐயா அப்படி போல திரைக்கதை இருக்கு சார். காதலுக்காக நிறைய திரைக்கதைகள் ஆரம்ப நான் பிறப்புக்கு முன்னாடி இருந்து இன்றைய காலகட்டம் வரையும் இந்த லவ் டுடே வந்த வரையும் பார்த்தீங்கன்னா காதலுக்காக ஒரு பேட்டர்ன் சொல்லியாச்சு. நான் சொல்லியிருக்கிற பேட்டர்ன் வந்து தன்னுடைய சரீரத்தை மாத்துறாங்க, மாற்றக்கூடாது என்பது தான் என்னுடைய எண்டு கடைசி முடிவு சொல்லியிருக்கிறது. சரிங்களா? வேற ஏதாவது கொஸ்டின்?
ஆனா கடைசியில் அந்த பையன் மறுபடியும் அதே மாதிரி வந்து நிற்கிற
பையன் வந்து
நான் வந்து நித்யானந்தா படத்தோட ப்ரொடியூசர் ஹீரோ. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சரீரம் படத்தில் ப்ரீவியூவில் இருக்கிறோம். சரீரம்ங்கிறது அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுமாதிரி நம்ம அண்ணன் பெருமாள் அண்ணன் ஸ்டோரி அருமையாக பண்ணியிருக்காரு, பக்காவாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய படம் வருது, வந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். படம் வந்து வர்ற 26ஆம் தேதி படம் வந்து தேட்டர் ஃபுல்லாக உலகம் எல்லாம் போடுறாங்க. படம் நல்ல மாதிரியாக இருக்குது. இது வந்து மீடியா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். அதனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் வருது, எல்லா படமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சரீரங்கிறது நம்மளுக்கே தெரியும். நிறைய பேர் சொன்னாங்க இந்த நாக்கு காதுக்காக நாக்கு ஹார்ட்டு அதெல்லாம் குடிக்கிறாங்க. இதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. அது படம் பார்த்தவங்க வேற, பார்க்காதவங்க அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக அந்த படம் பெரிய அளவில் வெற்றி படம். நன்றி, வணக்கம்.
திரைப்படம் வந்து உங்க எல்லாத்துக்கும் பல கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் வருங்க. நம்ம நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களை பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. ஏன்னா காதல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையும் எதிர்த்து அந்த காதலுக்காக வந்து கொலை பண்ணக்கூடிய விஷயமும் நடந்துட்டு தான் இருக்குது. அதையும் மீறி காதல் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை சுற்றி தான் இருக்காங்க. பட் அந்த காதலில் இருக்கக்கூடிய காதல் அல்ல, அதுக்குள்ளே இருக்க ஒரு வலி. அந்த வலி என்னன்னா அந்த வலியை உணர்றவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. அந்த உணர வச்ச வலி தான் சிலவங்களை சமுதாயத்தை எதிர்க்குது, கட்டுப்பாடுகளை உடைக்குது, தன்னை தானே எது வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்க செய்யப்பட்ட காதல் தான் இப்போ இங்கே காட்டப்பட்ட இந்த சரீரம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், நாக்கு அறுத்தது, இதயத்தை கொடுத்தது, சாதிக்க முடியலன்னா செத்துடணும், இல்லை சமுதாயத்தை க்ளோஸ் பண்ணிடணும், அப்படிலாம் காதல் இருக்கும். என்னன்னா அதனுடைய காரணமே வந்து இந்த வலி தான். இந்த வலி அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க, இதுலேருந்து நம்ம ரெமெடி என்ன கிடைக்கும்னு சொல்லி அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும்னு எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது, இந்த வெற்றி படம் நிச்சயமாக நல்லபடியாக சமுதாயத்தில் எல்லார்ட்டையும் பேர் வாங்கும். மனதார வாழ்த்துக் கொள்கிறேன்.
மாலை வணக்கம். நான் வந்து
உங்களுக்கு தெரிய நினைக்கிறேன், திரும்பிப்பார் திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர். இப்போது சமீபத்தில் வந்து பெருமாள் சார் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் ஷோ போட்டு காட்டியிருக்காரு. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நானே என்னடா இது சார் வந்து திருநங்கையாகவும் திருநம்பியாகவும் வந்து ஒரு விருப்பமே இல்லாமல் ஒரு கேரக்டர் கொண்டு வந்து வச்சுட்டாரு. செகண்ட் ஹாஃபில் எப்படி காட்ட போறாருன்ற மாதிரி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கட்டாயப்படுத்தி ஒருத்தர் மாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து ஒரு ஜட்ஜிக்கிட்ட கொடுத்துருக்காரு. சட்டப்படி வந்து இந்த மாதிரிலாம் மாறுறது தவறு. வந்து மனசார வந்து மாறுறது வேற, மனசுக்கு வந்து பிடிக்காம காதலுக்காக எத்தனை பேர் தியாகம் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியாது. காலகாலமாக வந்து நம்ம நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு வித்தியாசமான கான்செப்டாக இருந்தாலும் கடைசியில் டைரக்டர் வந்து ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இப்படியெல்லாம் ஒரு மாற்றங்கள் வந்து வரக்கூடாது. நீங்கள் நீங்களாவே இருக்கணும், நாங்கள் நாங்களாவே இருக்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து ஒரு அருமையான கருத்து சொல்லியிருக்காரு. பெண் ஆணாவோ ஆண் பெண்ணாவோ மாற வேண்டாம், தன் உணர்வுகளை சாகடிக்க வேண்டாம். ஒரு மனிதன் உணர்வோட முழு உணர்வோடு இருக்கணும் அப்படின்னா ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் இருந்தால் மட்டுமே உணர்வோடு இருக்க முடியுன்றதை வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதும் இந்த படத்தை வெற்றி படமாக்குறதும். ஏன்னா இன்னைக்கு சின்ன சின்ன படங்கள்லாம் நிறைய வந்து பெருசாக மக்கள்கிட்ட போய் சேர்றதில்லை. அதுக்காக உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இதை கொண்டு போய் மீடியா தான் எங்களுக்கு கடவுள், வேற யாருமே கிடையாது. நீங்க தான் எல்லாமே. உங்களை நம்பி தான் நாங்கள் சின்ன சின்ன படங்கள்லாம் எடுக்கிறோம். நிறைய தேட்டரில் டிக்கெட்டு வந்து புக்கிங் பண்ணுறாங்க, கேன்சல் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது என்னுடைய படத்தில் நான் அனுபவிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் வந்து படம் பண்ணியிருக்காரு, அதை வெற்றி படமாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதுக்காக இந்த படத்துல வந்து திருநங்கைகள் நிறைய பேர் வந்து நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி இந்த படத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர்களும் மனிதர்கள் தான். சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், எங்களுக்கு டாய்லெட் கிடையாது, ஆணுக்கு ஒரு டாய்லெட் இருக்கு, பெண்ணுக்கு ஒரு டாய்லெட், எங்களுக்கு டாய்லெட் இல்லைன்னு நிறைய ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த கட்டங்கள் அந்த காலகட்டங்கள்லாம் மாறி இப்போ அவங்க தனித்தன்மையா நிற்கிறாங்க. அவங்க வந்து மக்களால் போற்றப்படக்கூடிய ஆட்களாக கூட சில பேர் நிற்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த படத்துல வந்து கண்டிப்பா மாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு தவிர மாறணும்னு யாரையும் சொல்லலை. அதனால இந்த படத்தை வந்து வெற்றி படமாக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.